srimathi கேஸ்ல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அது தற்கொலைன்றதை இவங்களால நிரூபிக்க முடியல. நிரூபிக்க முடியாதனால அதை டைவர்ஷன் பண்றதுக்காக இந்த கலவர வழக்கை இப்போ கொண்டு வராங்க.
வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் திருப்பரங்குன்றம் அயோத்தியாவதை தடுப்பது எப்படி கருத்தரங்கம். உரையாற்றுவோர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர், மதுரை உயர்நீதிமன்றம். அகமது நதீம், ஆய்வாளர், மதுரையின் இடதுசாரி செயல்பாட்டாளர். நாள் 10/2/2025, நேரம் மாலை 6 மணி. இடம் கூட்டரங்கம், டயட்டின் மேற்கு சிவன் கோயில் தெரு, வடபழனி. அனைவரும் வருக.
2022ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமுத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி, அதில் பயின்று கொண்டிருந்த 12ஆம் வகுப்பு மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்தது. அதைத் தொடர்ந்து அந்த பள்ளி மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த தாக்குதல் தொடர்பான வழக்குல 916 பேர் மீது குற்றப்பத்திரிகை. முதல் குற்றவாளியாக உயிரிழந்த மாணவியினுடைய தாய் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி ஒரு இப்போ பாலியல் சம்பவங்கள் பல இடங்கள்ல நடக்குது. கிருஷ்ணகிரியில ஒரு 3 டீச்சருங்க சேர்ந்து ஒரு குழந்தைய கர்ப்பமாக்கி அந்த குழந்தைய வந்து ஒரு மாசம் கழிச்சு அதை கண்டுபிடிச்சி அந்த பெற்றோருக்கு பயங்கர கோபம், அந்த ஊர் மக்களுக்கு பயங்கர கோபம், அவங்க வந்து கலவரத்துல ஈடுபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து அன்ப்ரொவோக்டா நடந்தா பரவாயில்ல, அந்த பள்ளியிலேயே இது 7வது மர்டரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. மக்கள் போராட்டத்தை நீ எப்படி ஒரு பெரிய குற்றமா ஒரு எஸ்ஐடின்னு ஒன்று போட்டு 900 பேர் மேல சார்ஜ் போடுவ? அப்போ
பள்ளி மீது நடைபெற்ற தாக்குதல், அதற்கு எப்படி வந்து குழந்தையோட அம்மாவை வந்து முதல் குற்றம் சாட்டப்பட்ட நபரா சேர்க்கிறாங்க? அவங்க ஏதாவது தாக்குதல்ல ஈடுபட்டாங்களா?
அவங்க தாக்குதலில் ஈடுபட்ட மாதிரிலாம் கிடையாது. அவங்களுடைய தம்பி, கணவர், இவங்க எல்லாம் வந்து அதை சமூக வலைதளங்களை பரப்புறாங்க,
பரப்புறாங்கன்னா என்ன, அவங்க நியாயம் கேட்கிறாங்க.
நியாயம் கேட்குறாங்க. அதை நீங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ், அந்த வருண் வந்து இப்போ ஒன்று ஹேண்டில் பண்ணியிருக்கார். ஜஸ்ட் லைக் srimathi, ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை வந்து அந்த பள்ளி தாளாளர் வந்து தனி அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு ஏதோ பண்றாரு. அந்த பொண்ணு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. அவங்க போய் அங்கே கேட்குறாங்க, ஸ்கூல்ல பதில் இல்லை, சரியான பதில் இல்லை. அடுத்த நாள் வந்து வருணோட கவனத்துக்கு அது போகுது. வருண் என்ன பண்ணாரு, முதல்ல எடுத்தோடனே srimathi கேஸ்ல இவங்க மாட்டிக்கிட்டாங்க, அது தற்கொலைன்றதை இவங்களால நிரூபிக்க முடியல. நிரூபிக்க முடியாதனால அதை டைவர்ஷன் பண்றதுக்காக இந்த கலவர வழக்கை இப்போ கொண்டு வராங்க. srimathi விஷயத்துல எண்ணிக்கை அதிகன்றதுனால தங்களை தாங்களே டேமேஜ் பண்ணிக்கிட்டு இந்த பழி எல்லாத்தையும் இவங்க மேல போட்டாங்க. அப்போ ஒரு குற்றம் நடக்குது, ஒரு டிஜிபி லெவலான ஒரு அதிகாரி வந்து அதை பத்தி எந்த புலனாய்வும் பண்ணாம பள்ளி நிர்வாகம் தப்பு பண்ணலன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே வணக்கம்.
2022ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமுத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி, அதில் பயின்று கொண்டிருந்த 12ஆம் வகுப்பு மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்தது. அதைத் தொடர்ந்து அந்த பள்ளி மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த தாக்குதல் தொடர்பான வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. 916 பேர் மீது குற்றப்பத்திரிகை. முதல் குற்றவாளியாக உயிரிழந்த மாணவியினுடைய தாய் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது குற்றம் சாட்டப்பட்ட நபராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திராவிட மணி சேர்க்கப்பட்டிருக்கின்றார். எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு டைவர்ஷனரி டாக்டிக்கல் லைன் தான். நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ் ரொம்ப ஸ்பீடான ஒரு ஆஃபீஸரு. நம்ம சீமான் அடிக்கடி வம்புக்கு இழுக்கிறார்ல, வருண் யூனிஃபார்மை கழட்டிட்டு வாடா, நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த வருண் வந்து இப்போ ஒன்று ஹேண்டில் பண்ணியிருக்கார். ஜஸ்ட் லைக் srimathi. மணப்பாறையில் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை வந்து அந்த பள்ளி தாளாளர் வந்து தனி அறைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஏதோ பண்ணுறாரு. அந்த பொண்ணு போய் ஈவினிங் போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. அவங்க போய் அங்கே கேட்குறாங்க, ஸ்கூலில் பதில் இல்லை, சரியான பதில் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ் வந்து ஆக்ஷன் இல்லை. அங்கே வந்து அந்த எஸ்பி செல்வநாயகம்னு ஒருத்தர் இங்கே ட்ரிப்ளிகேட்டில் இருந்தார்ல, அவர் தான் அங்கே எஸ்பியாக இருக்கார். ஆக்ஷன் இல்லை. இது அடுத்த நாள் வந்து வருணோட கவனத்துக்கு அது போகுது. வருண் வந்து ஸ்விஃப்டாக இறங்குறார் ஆக்ஷன். இறங்குறதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பெற்றோர் எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பள்ளியை அடித்து டேமேஜ் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. காரை கீரெல்லாம் கவுத்து அடித்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. இது வந்து செகண்ட் டேவே, இமீடியட்டாக செகண்ட் டேவே. srimathi விஷயத்தில் வந்து தேர்ட் டே தான் வன்முறை வருது. அந்த பொண்ணு இறந்த மூணாவது நாள் தான் வன்முறை வருது, அந்த கலவரம் என்பது நடக்குது. அப்போது ஒரு இஷ்யூ சேம் அப்படியே டிட்டோவா அந்த ஸ்கூலை அடித்து நொறுக்கி டேமேஜ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ஆனால் வருண் என்ன பண்ணார், முதல் எடுத்தோடனே அந்த பள்ளி தாளாளர், முதல்வர், பிரின்சிபல் எல்லாரையும் போக்சோல போட்டார். ஸ்ட்ரைட்டாக போக்சோல போட்டோன்னே என்ன ஆகுது, அந்த பெற்றோர் சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க. அந்த கலவரம் வந்து ஸ்ப்ரெட் ஆகலை, அப்படின்னு நின்று போகுது. அந்த கலவரத்தை பற்றி வருண் கண்டுக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததாக கண்டுக்கவே இல்லை. srimathi கலவரம் நடக்குது, கலவரம் ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு அங்கே இருக்கக்கூடிய கடலூர் எஸ்பி. அப்போது வந்து ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் வந்து இதே டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான். அவர் ஃபோனை எடுக்கல.
7 முறை 8 முறை ட்ரை பண்ணுறாரு, எடுக்கல. அப்போ தான் அந்த வேனெல்லாம் தூக்கி போட்டு கலவரம் வந்து பெரிய அளவுக்கு நடக்குது. இப்போ இந்த வழக்கில், ஒரிஜினல் வழக்கில் srimathi தற்கொலைன்னு சொல்லிட்டாங்க. சவுக்கு சங்கர் தான் சொன்னார்ல, ஒரு பையனை வந்து காதலிச்சா, அந்த காதலிச்சதுனால வந்து ஏற்பட்ட விரக்தியில அவ வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு தானே சவுக்கு சங்கரோட வேர்ஷனு, தற்கொலைன்னு சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து பாப்பா மோகன் வந்து ஆர்கியூ பண்றாரு கள்ளக்குறிச்சி கோர்ட்ல. அவர் என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறாருன்னா, நீ வந்து தற்கொலை தான், ஓகே, சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டு. அந்த பொண்ணு இறந்ததுலேருந்து அந்த பள்ளி தாளாளர் ரவிக்குமார் வந்து யார் யாரெல்லாம் கான்டாக்ட் பண்ணார், அந்த டெலிஃபோன் ரெக்கார்ட்ஸ் காட்டு. அந்த வேன்ல வந்து 5 மணிக்கு ஒரு இணையதளத்தில் போட்டாங்கல்ல, அந்த பொண்ணு அப்படி தூக்கிட்டு வர மாதிரி ஒரு இணையதளத்தில் போட்டாங்கல்ல, அது போலீஸ் பெய்டு நியூஸ். அது எப்படி இப்போ வேங்கை வயலில் அந்த பசங்க மேலே ஏறின உடனே கையில் மலம் இருக்கிற மாதிரிலாம் வீடியோ அதே இணையதளம் தான் போடுது. அதே ஆட்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணியும் பேசுகிறாங்க இப்போ இணையதளங்கள்லாம். அப்போது அந்த பணத்தை கொண்டு போகிறத எத்தனை மணிக்கு கொண்டு போனாங்க, எப்படி கொண்டு போனாங்க, ஏதா கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது வந்து நக்கீரன் வந்து ஒரு ஆடியோ பப்ளிஷ் பண்ணுறோம் நம்ம. தம்பி செதைச்சு கொண்டு வந்துட்டாங்க தம்பி அந்த பொண்ணை அப்படின்னு ஒரு ஆயாமா கதறுது. அந்த ஆடியோ பரபரப்பாய் பரவ போகுதுன்னு பயந்து தான் அந்த இணையதளத்தை கூப்பிட்டு போலீஸ் வந்து அந்த வீடியோவை கொடுக்குறாங்க. கொடுக்கறது சைலேந்திர பாபு, ரைட்டா? அங்கே அம்பேத்கர்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, அவர் 2 பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அந்த இணையதளம் போடுது. இது வந்து நடந்த விஷயங்களை எல்லாத்தையுமே பாப்பா மோகன் கேள்வி எழுப்பிட்டார். மொத்தம் 220 சிசிடிவி இருக்கு அந்த ஸ்கூல்ல மட்டும். 220 சிசிடிவி இருக்கக்கூடிய ஸ்கூல்ல ஒரு சிசிடிவியில கூடிய அந்த பொண்ணு வந்து மேலேருந்து கீழே விழுந்தது பதிவே ஆகலை. அது இல்லாம அந்த பொண்ணு கீழே விழுந்ததா சொல்ல போற இடத்துல ரத்தக்கரை இருக்கு, அது அந்த அம்மா பண்ணுது. மேலேருந்து கீழே விழுந்து இறந்த பொண்ணுன்னா அதுக்கு தலை அடிப்படும், கால் அடிப்படும், முதுகெலும்பு முடியும், எல்லாம் முடியும். இதுக்கு வெறும் ஹிப் போன் ரீலொகேஷன் தான் இருந்தது. அதுவே முதல் போஸ்ட்மார்ட்டத்தில் டியூட்டர்னு ஒருத்தர் பண்ண போஸ்ட்மார்ட்டத்தில் அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடையாது. அவர் டாக்டரே இல்லை, டியூட்டரை வச்சு பண்ணுறாங்க. அதே ஜட்ஜு கிட்ட வந்து இதே ஹைகோர்ட்டில் ஜட்ஜு கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு இன்னொரு டாக்டர் அலோவ் பண்ணுங்கன்னா ஜட்ஜு வந்து ஹைகோர்ட் வந்து அலோவ் பண்ணலை. ரைட்டா? இந்த மாதிரி ஒரு 3 போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகுது. அது 3 போஸ்ட்மார்ட்டத்துலேயே முதல் போஸ்ட்மார்ட்டத்துலேயே சுத்தமாக கழுவிடுறாங்க. அந்த பொண்ணு செக்ஷுவலாக பாதிக்கப்பட்டதா இல்லையான்றது தெரியாமல் இருக்கணும்னு கம்ப்ளீட்டாக அந்த டியூட்டரை வச்சு அந்த பணத்தை வந்து கழுவிடுறாங்க. அது செகண்ட் போஸ்ட்மார்ட்டம், தேர்ட் போஸ்ட்மார்ட்டம் போகும்போது அந்த ஸ்பெர்மு அந்த இதில் வெஜினா, அந்த வெஜினால ஸ்பெர்மு ஒருவேளை இருந்தால் அந்த சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
ஒரு வேளை இருந்தா இல்லாம இருக்கும்.
ஸோ இப்போ வருண் ஹேண்டில் பண்ணது எப்படியோ அதே மாதிரி இந்த சூழ்நிலையில பாப்பா மோகன் வந்து டோட்டலா கள்ளக்குறிச்சியில srimathi வழக்கில் கார்னர் பண்ணிட்டார். இவங்களால இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல முடியல. சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை,
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அழிச்சிட்டாங்க அவங்க.
இல்ல அவங்க அழிச்சு, ஒருவேளை அவங்க அழிச்சதா இருக்கட்டும், அதுக்கு ஒரு ரீசன் சொல்லணும்ல.
அது வந்து மூவ் ஆகல. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வந்து சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆனதெல்லாம் இருக்கு, ஆனால் அது மூவ் ஆகல. நீதிபதியே கேட்குறாரு, மூவ் ஆகாம எப்படிங்க நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொல்றீங்க, எப்படிங்க இது அப்படின்னு நீதிபதியே கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்களால எந்த பதிலும் சொல்ல முடியல, மாட்டிக்கிட்டாங்க. மாட்டின உடனே இதில் வந்து கார்னர் பண்ணோம் அப்படின்னு உடனே இந்த கலவர கேஸ் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் தான் விசாரிக்குது. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டாங்களோ அதே மாதிரி இதுலேயும் இந்த கலவரத்துலேயும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் தான். அந்த டீம் தான் அந்த வழக்கில் வந்து 900க்கு அதிகமான குற்றவாளிகள், மேக்சிமம் எல்லாம் வந்து சின்ன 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 பசங்க,
கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மைனர்கள்.
மைனஸ் 53 பேருக்கு மேலே மைனரை வந்து வழக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் ஒவ்வொருத்தரும் அந்த கலவரம் நடக்கிறதுன்றது வந்து ஒரு பப்ளிக் அவுட்கிரை.
அந்த பள்ளி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எந்த சூழல்ல நடக்குது
அதாவது இந்த அம்மா வந்து என் பொண்ணை வந்து கொன்னுட்டாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணி என் பொண்ணை கொன்னுட்டாங்க இந்த அம்மா வந்து கதறாங்க.
அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது சமூக வலைத்தளங்கள்ல பரவுது. அது வந்து லோக்கல் இப்போ வேங்கை வயல்ல வந்து முதல்ல ஏறி பார்த்த அந்த ஹோம் கார்டு வந்து வீடியோ எடுத்து வேங்கை வயல் நண்பர்கள் குழுவில் போட்டோன்னா அது பரவிச்சு இல்லை, அந்த மாதிரி இது பரவுது. பரவுன உடனே எல்லாரும் அந்த ஸ்கூலை நோக்கி ஓடிடுறாங்க. உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து தான் முதல்ல கலவரம் பண்ணா. அந்த கலவரம் அங்கே வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து அடியாட்களோட இவன் உட்காந்துருக்கான் பள்ளி தாளாளர். அந்த கலவரத்தை ஃபர்தரா கொண்டு போறாங்க. அந்த அவுட்கிரை தான். இப்போ
அதாவது சரியா புரிஞ்சுக்கணும்னா எந்த நடவடிக்கையும் இல்லை.
இல்ல, 3 நாளா
நடவடிக்கை உடனடியாக நடந்திருந்தா இந்த தாக்குதல் நடந்திருக்காது.
நடந்தே இருக்கு. அப்படி நடவடிக்கை ஒரு நாள் டிலே ஆன உடனே திருச்சி மணப்பாறை ஸ்கூல்ல தாக்குதல் போகுது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தாக்குதல் வந்து போகுது. அப்போ வருண் வந்து ஸ்ட்ரைட்டா எல்லாரையும் போக்சோல போட்டோன்னே முடிஞ்சு போச்சு. srimathi வழக்குல போக்சோ வரல, போக்சோ ஆக்டே கொண்டு வரல. srimathi வழக்கை வந்து ஒரு கொலை வழக்காவே கொண்டு போகல ஃபர்ஸ்ட்லேருந்து டே ஒன்லேருந்து. அங்கே வந்து சைலேந்திர பாபுன்னு ஒரு டிஜிபி அந்த கலவரம் நடந்தோன்னு போறாரு. அவர் பள்ளி மேலே எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாரு, பள்ளி மேலே எந்த குற்றமும் இல்லை. அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க லோக்கல் போலீஸ். எப்படி வந்து வேங்கைவயல் வழக்கில் இந்த ஏறி பார்த்த 3 பேர் மேலதான் குற்றம் அப்படின்னு முதல்ல இருந்தே சிபிசிஐடி கொண்டு போறாங்களோ அதே மாதிரி தான் srimathi வழக்குலையும் அப்படியே கொண்டு போறாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு அந்த கலவரம்ன்ற அந்த சூழலை வேடிக்கை பார்க்க அங்க போனாங்கல்ல பசங்க, அது ஒரு 800 பேர் மேல கேஸ், 900 பேர் மேல கேஸ்.
ஸோ இதுல இப்ப குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய எல்லோருமே கலவரத்துல ஈடுபடல, பார்க்க போனவங்களெல்லாம் காவல்துறை பிடிச்சது.
எல்லாருமே பார்க்க போனவங்க எல்லாரும் காவல்துறை பிடிச்சிருக்கு. அதுல ஒரு பையன் சிங்கப்பூருக்கு போயிட்டானா அவனை வந்து சிங்கப்பூர்ல இருந்து டிபோர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கா அப்படியாக டிபோர்ட் பண்ணி கொண்டு வர அளவுக்கு?
ஆமா, டிபோர்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து போலீஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பையன் வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டான், அவன் பொழப்ப தேடி போயிருக்கான். அவனை வந்து கலவரத்தில் ஈடுபட்டுன்னு டிபோர்ட் பண்ணி கொண்டு வராங்க. சார்ஜ் ஷீட்டே வந்து இவங்க வந்து பல்லாயிரக்கணக்கான பக்கம் எல்லாத்தையும் இமெயிலில் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய மெயிலையும் கேட்டு சார்ஜ் ஷீட் வந்து கொடுக்க முடியாது. அவ்வளோ பேருக்கு ஆயிரம் ஆயிரம் பக்கங்கள் கொடுக்க முடியாது. இதை வந்து சிரத்தையோட செஞ்சிருக்குது போலீஸ். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் எஸ்ஐடி போட்டு எஸ்ஐடி வந்து பத்திரிகையாளர்களோட செல்போனெல்லாம் பிடுங்கி பொண்ண உடனே நம்ம போராட்டம் நடத்தினதோடு இல்லாமல் நம்ம வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உத்தரவும் பெற்றுட்டோம். இன்னைக்கு வரைக்கும் செல்போன் வரல, ரைட்டா? இன்னைக்கு வரைக்கும் வரல. அதே மாதிரி இதுல செல்போனை திருப்பி கொடுக்கறதுல அவங்க அக்கறை செலுத்தலை. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை வந்து சிரத்தையோடு செய்வாங்க. செல்போனை வாங்குவாங்க, எத்தனை பொண்டாட்டின்னு கேட்பாங்க, உங்க சொந்தக்காரங்க யாருன்னு கேட்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஒருத்தன் வந்து பாஜகவோட தலைவர் annamalai வந்து நான் வந்து அந்த குற்றவாளியோட கால் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸ் அதே நான் வச்சிருக்கேன்னுவான். ஆனால் அவனை கூப்பிட்டு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க எஸ்ஐடி. இது இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து ஒவ்வொன்றுத்துலையும் Vengai Vayal special investigative team, Srimathi கலவர ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம், அண்ணா பல்கலைக்கழக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம். இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீமே வந்து இந்த குற்றங்களை மறைக்கிறதுக்கு இந்த விஷயங்களை பண்றதுக்கு தான். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் உயர்நீதிமன்றம் நியமித்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் அவங்க எப்படி நம்மளை பத்திரிகையாளர்களை ஹேண்டில் பண்ணாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க போராடினதுனால தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் போராடி வழக்கை நடத்தி இதுக்கெல்லாம் வலு யாருக்கு இருக்கு? யாருக்கும் கிடையாது. இப்போ இந்த 900 பசங்களுக்கும் யாருக்கு இருக்கு வலு? 900 பசங்க இவங்களுக்கு யாருக்கு இருக்கு அந்த வலு? இவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு யாருக்கு இந்த வலு இருக்கு? யாருக்கும் கிடையாது. அந்த அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்து நீதிமன்றத்துல கதறி அழுகுறாங்க அவங்க எல்லாரும்.
சரி, இப்ப தாக்குதல் அப்படின்றது பள்ளி மீது நடைபெற்ற தாக்குதல், அதற்கு எப்படி வந்து அந்த குழந்தையோட அம்மாவை வந்து முதல் குற்றம் சாட்டப்பட்ட நபரா சேர்க்கிறாங்க? அவங்க ஏதாவது தாக்குதல்ல ஈடுபட்டாங்களா? உண்மை
அவங்க தாக்குதலில் ஈடுபட்ட மாதிரிலாம் கிடையாது. அவங்க சொல்லி அவங்களுடைய தம்பி வந்து தம்பி கணவர் இவங்க எல்லாம் வந்து அதை சமூக வலைதளங்களை பரப்புறாங்க. அதுதான் அவங்க பண்ண குற்றச்சாட்டு.
பரப்புறாங்கன்னா என்ன, அவங்க நியாயம் கேட்கிறாங்க.
நியாயம் கேட்குறாங்க. அதை இவங்க சொல்றாங்க இல்லையா, இதை வந்து ஒரு சில பேருக்கு இவங்க அமைச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் இவங்க கலவரத்தில் ஈடுபட்டதுக்கான இது. சப்போஸ் அவங்க வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்க பள்ளி வளாகத்துக்கு பக்கத்தில் கூட போயிருக்கலாம், அதுவும் குற்றம். அப்போது ஒரு குற்றம் நடக்குது, ஒரு டிஜிபி லெவலான ஒரு அதிகாரி வந்து அதை பற்றி எந்த புலனாய்வும் பண்ணாமல் பள்ளி நிர்வாகம் தப்பு பண்ணலன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு டிஜிபி வந்து உக்காந்து பள்ளி நிர்வாகத்துக்கு மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு ஒரு டிஜிபி வந்து உட்காந்து சொல்லும்போது சொன்ன இந்த வழக்கில் ஒரு களத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி வந்து எங்களால் சட்டம் ஒழுங்கை சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு ஒரு 7 முறை ஃபோன் பண்ணி அவர் ஃபோனில் நாட் ரீச்சபிளாக இருந்தது தப்பில்லை. அடக்கிறதுக்கான ஃபோர்ஸ் வந்து சரியான ஃபோர்ஸை கொண்டு வந்து அந்த கலவரத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கான விஷயம் இல்லை. இப்போ திருச்சியில் வந்து கலவரம் நடந்த உடனே மினிமம் லத்தி சார்ஜ் வந்து பிரயோகித்து அந்த கலவர கும்பலை விரட்டிட்டாரு வருண். செல்வ நாகரத்னம் எஸ்பி வருணும் செல்வ நாகரத்னமும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க, விரட்டிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இப்போ பாலியல் சம்பவங்கள் பல இடங்கள்ல நடக்குது. கிருஷ்ணகிரியில் ஒரு 3 டீச்சருங்க சேர்ந்து ஒரு குழந்தைய கர்ப்பமாக்கி அந்த குழந்தைய வந்து ஒரு மாதம் கழிச்சு அதை கண்டுபிடிச்சி அந்த பெற்றோருக்கு பயங்கர கோபம், அந்த ஊர் மக்களுக்கு பயங்கர கோபம், அவங்க வந்து கலவரத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்சிடெண்ட் வந்து அன்ப்ரொவோக்டாக நடந்தால் பரவாயில்ல, அந்த பள்ளியிலேயே இது 7வது மர்டரு. இதுக்கு முன்னாடி 7 மர்டர் சந்தேகத்துக்கிடமான வகையில் நடந்திருக்கு. ஒரு பையனை நானே பார்த்தேன், பிரகாஷ்னு ஒரு பையன் கிணத்துல இறந்து கிடந்தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு ஹாஸ்டல்லேருந்து ஒரு பொண்ணு குதிச்சு செத்துருக்கு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அந்த பள்ளியில் நடந்திருக்கு. அப்போ அந்த பள்ளி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய பள்ளி. அந்த பள்ளிக்கு ஆதரவாக வந்து அப்போதைய அதிமுக தலைவர் edappadi palanisamy, மந்திரி ஏவா வேலு, ரைட்டுங்களா, அப்புறம் 2 பேர் பொன்முடியுடைய பையன், அவங்க பாஜக தலைவர் annamalai, எல்லாமே பள்ளிக்கு ஆதரவாக வராங்க. திமுக ஆட்சி அமைந்த புதுசில் நடந்த சம்பவம் அது. ரைட்டா? எல்லாமே அவங்க ஆதரவாக வராங்க. அப்போல்லாம் அவங்க ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, அவங்கெல்லாம் ஆதரவாக வராங்க. இந்த மக்கள் எதிர்த்து போராடுறாங்க. போராடினதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் மேலே தான் இந்த இப்போ 900 பேரில் 500 பேர் விசிகா அல்ல திராவிட மணின்னு விசிகாவுடைய மாவட்ட செயலாளர் மேலேயே கேஸ். சிவசங்கர் பாபா, இந்த சக்தி பள்ளி ரவிக்குமார், அதுக்கப்புறம் இப்போ மணப்பாறையில் ஒரு பள்ளி, கிருஷ்ணகிரியில் ஒரு பள்ளி, மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அப்போ ரோஷம் வரும்பொழுது மக்கள் போராடுறாங்க. மக்கள் போராட்டத்தை நீ எப்படி ஒரு பெரிய குற்றமா ஒரு எஸ்ஐடின்னு ஒன்று போட்டு 900 பேர் மேலே சார்ஜ் ஷீட் போடுவ? என்ன இது? இது வந்து srimathi கேஸ்ல இவங்க மாட்டிக்கிட்டாங்க பாப்பா மோகனோட ஆர்குமெண்ட்ல. அது தற்கொலைன்றதை இவங்களால நிரூபிக்க முடியல. நிரூபிக்க முடியாதனால அதை டைவர்ஷன் பண்றதுக்காக இந்த கலவர வழக்கை இப்போ கொண்டு வராங்க.
சரி, நீங்க சொன்னீங்க கலவரம் நடைபெறக்கூடிய விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சு பள்ளி தரப்புல இருந்தே நிறைய பேரை வச்சிருந்தாங்க அப்படின்ட்டு. அந்த டைம்ல, அந்த தாக்குதல் நடந்த டைம்ல பள்ளி நிர்வாகம் சார்பிலேயே அவர்களால் அமர்த்தப்பட்ட ஆட்கள் அவர்களே வந்து ஆதாரங்களை அழிக்கக்கூடிய வகையில கூட சில விஷயங்கள்ல செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
அதுவும் நடந்தது. அது தொடர்பாக எஸ்ஐடி உடைய விசாரணையில யார் சேர்க்கப்பட்டிருக்கணும், எது விடுபட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் நடந்தது. இதுல வந்து பள்ளி தரப்புல இருந்து ராஜசேகர்னு ஒரு கவுன்சிலர், அவன் தான் வந்து என்னை சேஸ் பண்ணி, நான் போட்டோ எடுக்க போகும்போது என்னை சேஸ் பண்ணி எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு என்னை சேஸ் பண்ணி நான் வந்து தலைவாசல் போலீஸ் ஸ்டேஷன்ல பூந்து தப்பிச்ச, உயிர் பிழைச்சேன். ஹார்ட் அட்டாக்கே எனக்கு வந்துருச்சு.
ஆமா,
2 நாள் பொறுத்தான் தெரியும். அந்த அளவுக்கு என்னை சேஸ் பண்ணி என் காரெல்லாம் அடிச்சு உடைச்சது ராஜசேகர்.
நீங்க சாதாரணமா போட்டோ எடுக்க போனீங்க, உங்க ஸ்டோரிக்கு தேவையான போட்டோ எடுக்கிறது.
ஃபோட்டோ அவ்வளோதான். அதுவும் அங்கே எடுக்கல, ஸ்கூலுக்கு பக்கத்துல எதையோ போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்னடா எரிக்கிறாங்கன்னு ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண மருத்துவரை, செந்தில்குமார்னு பேர், அவனை வந்து கேள்வி கேட்குறான். அவன் என்கிட்ட ஓடுறான், என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறான். ஏன்டா ஓடுறான்னு லைவாகவே கேட்டு அவனை பிடிக்கிறேன். இந்த தகவல் அவனுங்களுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கு பக்கத்தில் வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்னே ராஜசேகர் அமிச்சு இது பண்ணுறான். இந்த ராஜசேகர் டீம் தான் வந்து முழுக்க முழுக்க அங்கே உள்ள வந்து ரவுடிசம் பண்ண டீம் வந்து ராஜசேகரோட டீம் தான். அந்த டீம் வந்து ஏகப்பட்ட டேமேஜை அவங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. ஸ்கூலுக்கு கம்ப்யூட்ரு அது இது ஏசி கீசி மாடுகளை அவுத்து விடுறது எல்லாத்தையுமே வந்து அவனுங்களே கிரியேட் பண்ணிட்டானுங்க. அதாவது மாடுகளை அவுத்து விட்டதுன்றது ஒரு கேஸு, ஒரு எஃப்ஐஆர்ல ஒரு கேஸு எஃப்ஐஆர் இருக்கு அதுக்கு.
ஆமா, மாடுகளை திருடிட்டாங்கன்றது கூட கேஸ்.
அந்த மாதிரி ஒரு கேஸு. ஸோ மாடுகளை அவுத்து விட்டது ஒரு கேஸு, பள்ளியை டேமேஜ் பண்ணது ஒரு கேஸு, அந்த கலவரம் பண்ணது ஒரு கேஸு, இந்த மாதிரி 3 கேஸ் போட்டிருக்காங்க. அப்போது இவங்க உள்ள இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பிரகாஷ்னு ஒரு பையனை வந்து சாவடிச்சப்போ, அவன் இறந்து போனப்போ அந்த சாவுக்கு நீதி கேட்டி பெற்றோர் போகும்போதும் இந்த ராஜசேகர் டீம் வந்து உள்ள இருக்கு. இந்த பள்ளியில வழக்கமா கொலைகள் நடைபெறுவதும் வழக்கம்தான். அதை எதிர்த்து நிற்கிறதுக்காக ஆட்களை திரட்டி வச்சு இவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்களை அடிக்க வர்றதும் இங்க வந்து எண்ணிக்கை அதிகம்.
srimathi விஷயத்துல எண்ணிக்கை அதிகன்றதுனால இவங்களே வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணிக்கிட்டு, தங்களை தாங்களே டேமேஜ் பண்ணிக்கிட்டு இந்த பழி எல்லாத்தையும் இவங்க மேலே போட்டாங்க. இல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து பொணமாக ஏற்றிட்டு போன ஒரு வேன் இருக்கு. அந்த வேன் வந்து பள்ளிக்கு வெளியே ஒரு 100 அடி தள்ளி தான் பார்க் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வேன் எரிஞ்சிருக்கு. குறிப்பாக அதை எரிச்சிருக்காங்க. அந்த வேனை எரிச்சு, அந்த வேனை எரிக்கிறதுக்கான தேவையே இல்லை. அதுவும் பள்ளிக்கு பின்புறம் ஒரு 100 அடி தள்ளி தான் அது நிற்குது. அது யார் கண்ணிலையும் பட போகிறது இல்லை. அந்த வேனை எரிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ போலீஸோட ஸ்ட்ரென்த்தை வந்து கரெக்டாக டிப்ளாய் பண்ணி கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த விஷயம் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காது. அதுக்கு முன்னாடியே அந்த 3 நாள் 4 நாள் கேப்பில் தான் கலவரம் வருது. அதுக்கு முன்னாடியே சாலை மறியல்கள் நடக்குது, போராட்டங்கள் நடக்குது, மருத்துவமனையில் போராட்டம் நடக்குது, எல்லா இடத்துலையுமே போராட்டம் நடக்குது.
இப்போ போலீஸ் ப்ரெடிக்ட் பண்ணிருக்கணும் பெருசா நடக்க போகுதுன்னு.
ப்ரெடிக்ட் பண்ணிருக்கணும், கலவரம் வந்து பெருசாக நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ணணும். அந்த ப்ரெடிக்ஷனே இல்லை, டோட்டலாக விட்டாங்க. டோட்டலாக விட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம்னு ஒன்று போட்டு அதுக்கு வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்னு யார் யாரோ ஊரில் இருக்க எல்லாரையும் கொண்டு வந்து போட்டு பண்ணாங்க. அந்த டீம்ல இருந்த ஒரு ஆள் தான் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு காரணமாக இருந்த ஒரு பெண் இன்ஸ்பெக்டர். அந்த எஸ்ஐடியில் இருந்த ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் தான் சொன்னாங்க, சாராய சாவுக்கு காரணமாகவும் சொன்னாங்க, ரைட்டுங்களா? இந்த கேஸை, srimathi கேஸை விசாரித்த ஒரு ஏடிஎஸ்பி அந்த மாதிரி தான் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவையும் விசாரிச்சாங்க. அது இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. அதனால இந்த வழக்கும் ஸ்ரீமதியுடைய வழக்கும் சிபிஐக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. வேங்கை வயல் மாதிரி இது மாதிரி ஒரு அரசு முழுக்க முழுக்க மக்கள் மத்தியிலேருந்து தனிமைப்படணும், இல்லை மோசமாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சம்பவங்கள் தான் காரணமாக இருக்கும். கடந்த எடப்பாடி ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ரைட்டுங்களா, ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக நடந்தது, சாத்தான்குளம், அதே மாதிரி கோடநாடு, இதெல்லாம் தான் வந்து பொள்ளாச்சி, இதெல்லாம் தான் வந்து ஒரு அரசு மீதான அதிருப்தியை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் இந்த கவர்மெண்ட் வந்தப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா srimathi, அப்புறம் வேங்கை வயல், ரைட்டா, இந்த மாதிரி 2 இன்சிடென்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி இன்சிடென்ட்டை இவங்க தொடர ஆரம்பிச்ச அண்ணா பல்கலைக்கழகத்தில் பத்திரிகையாளர்கள் மேலே தொடக்கப்பட்ட தாக்குதல் 3 ஆயிடுச்சு. இப்போ 3 பெரிய இன்சிடென்ட் வந்து வந்துருச்சு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து அந்த மாதிரி கொண்டு போகணும்னு பார்த்தாங்க, அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளே ஃபைட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நம்ம பல விஷயங்களையும் வெளியே கொண்டு வரோம். இப்போ நம்மளை மீறி வெளியே கொண்டு வரவங்களுடைய உணர்வுகளுக்கு கூட மதிப்பே கொடுக்கறதில்ல. சிபிசிஐடியில் அன்புன்னு ஒரு ஐஜி இருக்காரு, அவர் கம்ப்ளீட்டாக அவர் யாரையுமே பார்க்க மாட்டார், எதையுமே மதிக்க மாட்டார். பார்த்தீங்கன்னா வேங்கை வயலில் அவர் தான் டீல் பண்ணியிருக்காரு, srimathi கேஸும் அவர் தான் டீல் பண்ணியிருக்காரு, ஒரு ஏடிஎஸ்பி. அந்த மாதிரி இப்போ எஸ்பி டிஜிபியுடைய தலைமையக எஸ்பி, டிஜிபி ஸ்ட்ரெயிட்டா அவரு தான் எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ பத்திரிகையாளர்கள் ஃபோனை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு போட்டுச்சு. யாருக்கு அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும்? டிஜிபி. டிஜிபி ஆக்ஷன் எடுத்து, எப்பா கோர்ட்டே உத்தரவு போட்டுச்சு, ஃபோனை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லணும்ல. ஆஹா, அதெல்லாம் அவரு கண்டுக்கவே மாட்டார். இதுக்கு மேலே யாரு? முதல்வருக்கு நெருக்கமான அதிகாரிகள். இவங்க தான் இது சம்பந்தமான, இது ஒரு பப்ளிக் அவுட்கிரை வரக்கூடிய விஷயம். வேங்கை வயல் ஆகட்டும், srimathi ஆகட்டும். இப்போ வேங்கை வயல் விஜய் போக போறாரு, ரைட்டா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட சேர்ந்து விஜய் போக போறாரு. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல அது வருது. அதுவும் பப்ளிக் அவுட்கிரையை கிரியேட் பண்ணும். இப்போ திருப்பரங்குன்றத்தை ஹேண்டில் பண்ண விஷயம் எப்படி இருக்கட்டும், மிஸ்ஹேண்ட்லிங் தானே. 144 போட்ட அப்புறம் நீ வந்து அன்னைக்கு தினத்துல திமுக ஊர்வலம் ஒன்று அலோவ் பண்றிய, எப்படி 144 போட்ட அதே தினத்துல மிஸ்ஹேண்ட்லிங் தானே. அந்த இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும்? அந்த மக்கள் நான் இந்துக்களும் முஸ்லீம்களும் நாங்கள் தனித்தனியாக பிரிஞ்சு போவோம்னா இருக்காங்க. அவங்க காலங்காலமாக ஒன்றா இருக்காங்க. அல்லாஹ் அக்பரும் சொல்லுவாங்க, முருகனுக்கு அரோகராவும் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய மக்கள். அப்போ அந்த மக்களை எப்படி ஹேண்டில் பண்ணோம்? ஒரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், நம்ம சு வெங்கடேசன், இவங்களெல்லாம் விட்டு மத சார்பற்ற உணர்வு இருக்கக்கூடிய மதுரை மக்களை அந்த இவங்க இந்து முன்னணி வந்து கிரியேட் பண்ண நினைக்கிற இந்த வகுப்பு வாதத்துக்கு எதிராக வந்து மக்களை திரட்டி இருக்கணுமா இல்லையா? அதுதானே பொலிட்டிக்கல் வில்லு. CPM, CPI, DMK, AIADMK, தவெக, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே வந்து இந்து முன்னணி மாதிரி போக மாட்டாங்க இல்லையா? அப்போ அதுக்கு எதிரான பொலிட்டிக்கல் வில்ல கிரியேட் பண்ணுமா? பண்ணவே இல்லை, பண்ணவே இல்லை. அந்த மதுரை கமிஷனர் சுத்தமா ஆஃப், ரைட்டா? அப்போ இந்து முன்னணி அந்த காயின், அந்த கேப்பை யூஸ் பண்ணிட்டு அவன் மேலே வரான். அவன் ஹைகோர்ட்டுக்கு போகிறான். ஹைகோர்ட்டில் போயிட்டு ஆர்டர் வாங்கினா அவன் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறான். அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டமாக பிக்சரிஸ்டிக்காக வருது. அவ்வளோ சாதாரணமாக திரட்டப்பட்ட கூட்டமாக தெரியல. அப்போ அதை திட்டம் போட்டு இந்து முன்னணி திரட்டுறான். அப்போது நீங்கள் லா அண்ட் ஆர்டரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிபி சங்கர் ஜிவால் எந்த அளவுக்கு மோசமாக போறாருன்றதுல வந்து நீங்கள்லேருந்து நான் வரைக்கும் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். வேங்கை வயலாகட்டும், srimathi ஆகட்டும், அது ஆகட்டும், அண்ணா பல்கலைக்கழகம் ஆகட்டும், மதுரை திருப்பரங்குன்றம் ஆகட்டும், நீங்கள் இப்படியே லிஸ்ட் போட்டுக்கிட்டே வாங்க. இன்னும் ஒரு 1.5 வருஷம் டைம் இருக்கு. இப்படியே நீங்கள் விட்டீங்கன்னா 1.5 வருஷத்துக்குள்ள உங்களை பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க, டோட்டலாக பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க. அதுதான் இந்த மிஸ்ஹேண்ட்லிங் தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு மைனஸாக போயிட்டு இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.